சிவா நம்ம இது வெள்ளி பிள்ளையார் கடை நூற்றி அறுபத்தொன்று Rasappa Chetty தெருவில் இருக்குது, நியர் கன்சாம் கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கலசம். அது எந்த கலசம் அப்படின்னா, கருங்காலி பானையில் மற்ற பொருட்களை வச்சு ஒரு கலசம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கலசம் எதுக்கு வைக்கலாம் அப்படின்னா, எதிரிகள் சார்ந்த விஷயங்களுக்கு, பணம் சார்ந்த விஷயங்களுக்கு, மனம் சார்ந்த விஷயங்களுக்கு, அப்புறம் வந்து குலதெய்வம் நம்மளை வசியம் குலதெய்வத்தை நம்ம வசியம் பண்ணுறதுக்கும், பித்ருக்கள் சாபத்தை வந்து வெளியே வரத்துக்கும் தனித்தனி கலசங்கள் இருக்குது. இப்போ முதல் இந்த கலசம் வந்து தேவதாரி கலசம், அடுத்தது கருங்காலி கலசம், ஏரிசிங்கி கலசம், அச்சங்கரணை கலசம், இந்த மாதிரி நாலு வகை இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஏரிசிங்கி கலசம். இந்த ஏரிசிங்கி கலசம் வந்து ஏரிசிங்கி வந்து குச்சி வந்து ஒவ்வொரு முள்ளுமே வந்து காக்கா மூக்கு மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காக்கா மூக்கு மாதிரி இருக்கும். ஏற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஏரிசிங்கி. பண தட்டுப்பாடு, பண பிரச்சனை அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஏரிசிங்கி கலசத்தை வீட்டில் வைக்கும்போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த ஏரிசிங்கி கலசத்தில் வந்து ஏரிசிங்கி குச்சி இருக்கும், கருங்காலி பானை இருக்கும், கோமதி சக்கரம் இருக்கும், குண்டிமணி இருக்கும். இதை தவிர்த்து இன்னும் சூட்சும பொருட்கள் ஆறு பொருட்கள் வரும். மொத்தம் ஏழு பொருட்கள். இந்த பானை, இந்த குச்சியோடு சேர்த்து ஏழு பொருட்கள் இருக்கும். இது வீட்டில் வைக்கும்போது பண தட்டுப்பாடு, ஏற்றங்களை நம்மளுக்கு தரு தரும். ஒரு எதனா ஒரு விஷயம் கோர்ட்டில் கேஸ் நடக்குதுன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அரசியலில் நிற்கிறாங்கன்னா அந்த பிரமுகர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருன்னே முகம் தெரியாத தலைவர்கள் கூட தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி பொருட்களை வீட்டில் வைக்கும்போது நல்ல மாற்றங்கள் இருக்குது. தேவை இருக்கவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.